என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. இன்னைக்கு நான் உனக்கு ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன், கேட்குறியா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம். நீ அடிக்கடி கேட்குறல்ல சாயி, நான் முட்டாளா இருக்கிறேன், எல்லாருக்கும் எல்லாம் பண்றேன், ஆனா எனக்கு யாரும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு முட்டாளா இருக்கேன் சாய், எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, முக்கியமா நம்பிக்கை துரோகம் பண்றாங்க. நான் இருக்கிறதுலயே ஒரு பெரிய முட்டாள் நான் தான் அப்படின்னு சொல்றேல்ல. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நீ முட்டாள் இல்லை. யாரு? நீ முட்டாள் இல்லை, நீ ஏமாளி. என்ன சார் இப்படி சொல்ற அப்படிங்கிற, அதுக்கு தான் நான் உனக்கு ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன். நிச்சயமா இந்த கதையில வரக்கூடிய அரசனும் நீயும் ஒண்ணு. கதைய ஒரு மனதோட நீ கேட்ட அப்படின்னா நீ ஏன் முட்டாளா இருக்கிற, ஏன் ஏமாளியா இருந்துகிட்டு இருக்கிற அப்படிங்கிற வித்தியாசம் உனக்கு தெரியும். நீ முட்டாளுன்னு உன்னை நீ நம்ப வச்சிருக்க, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீ முட்டாள் இல்லை, நீ ஏமாளின்னு தான் சொல்லுவேன். சரி வா, கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல நல்ல ஒரு சாம்ராஜ்யத்தை வாழ்ந்துகிட்டு வந்த ஒரு அரசன் ஒரு நாள் தன்னோட குதிரையில கிழக்க நோக்கி அவனுடைய பயணத்தோட போய்கிட்டு இருக்கிறான். அப்ப ஒரு ஆல மரத்து அடியில ஒரு ஞானி இருக்கிறத பார்க்கறான். பார்த்த அந்த அரசன் தன்னோட மனசுல இருக்கக்கூடிய குறைகளை சொல்றதுக்காண்டி அந்த ஞானியை போய் பார்க்கறாரு. பார்த்துட்டு வணங்குறாரு. வணங்கிட்டு தன்னுடைய வேதனையையும் சோதனையும் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, வணக்கம் குருவே. என்னோட நாட்டுல நான் ராஜா. அந்த நாடு அப்ப ரொம்ப சந்தோஷமாவும் நல்ல ஆரோக்கியத்தோடயும் மக்கள் நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. என்னுடைய அரசவையில சட்ட திட்டங்கள் ரொம்ப கடுமையா இருக்கும். யாராச்சும் சின்னதா தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு நான் தண்டனையை கொடுப்பேன். அப்படி இருந்த என்னுடைய நாட்டுல ஒரு நாள் புத்தரை பத்தியும் அவருடைய போதனைகளை பத்தியும் நான் படித்தேன். நான் அவர் வழியில போகணும்னு ஆசைப்பட்டேன். அதனால கடந்த சில வருடங்களா தப்பு செஞ்சுட்டு வரக்கூடியவங்கள நான் மன்னிக்க ஆரம்பிச்சேன். அவங்கள நான் அன்பால திருத்தணும்னு தண்டனைகளை ரொம்ப குறைச்சு கொடுப்பேன். அன்னைக்கெல்லாம் திருடும் பொழுது அவங்களுக்கு நான் 100 சவுக்கடி கொடுத்தேன். இன்னைக்கு அவங்க திருடும் பொழுது அவங்கள கெஞ்சுறேன், கதறேன், அன்பால திருத்த முயற்சிக்கிறேன். அவங்களுடைய காலடியில போய் மண்டி போட்டு வேண்டிக்கிறேன். நான் அவங்கள திருத்தணும், நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுவும் அன்பால அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா இப்பெல்லாம் அவங்க நான் இப்படி பண்றதுனால ஒருத்தன் தப்பு பண்ணவன் இப்போ ஒரு கூட்டம் கூட்டமா தப்பு பண்ணி இந்த நாட்டையே போட்டு உழுக்குறான். என்னால என்ன பண்றதுன்னு தெரியல. அன்னைக்கு நான் ஒரு கடுமையான அரசனா இருந்தேன். அன்னைக்கு என்னை பார்த்து மக்கள் பயந்தாங்க. இன்னைக்கு நான் நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு மக்கள் என்னைய வைகிறாங்க, திட்டுறாங்க அப்படின்னு அந்த குருவுக்கிட்ட, அந்த ஞானிக்கிட்ட மண்டி போட்டு வேண்டிக்கிறான். அதுக்கு அந்த குரு சொல்றாரு, அரசே முதல்ல இப்படி இந்த ஆசனத்துல உட்கார்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானி சொல்றாரு அரசங்கிட்ட, உங்களுக்கு பாம்பு தெரியும்ல, அந்த பாம்பை பார்த்தா உங்களுக்கு பயம் வருமா இல்லையா? அதுக்கு அந்த அரசன், ஆமா, பாம்பை பார்த்தா யாருக்கு தான் பயம் வராது? எவ்வளோ பெரிய விலங்குகளா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசனா இருந்தாலும் சரி, பாம்புனா படையே நடுங்கும் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அந்த ஞானி சொல்றாரு, சரி, பாம்பெல்லாம் படை நடுங்குது சரி, அந்த பாம்போடைய விஷயத்த கடவுள் அந்த பாம்போட பல்லுல வைக்க என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார்.
அந்த அரசனுக்கு விடை தெரியல. <laughs> உனக்கு விடை தெரியுமா? ம்? <laughs> நீயும் அரசனு ஒண்ணு, அதனால உனக்கும் விடை தெரியலே என்ன? அது சரி. அப்ப அந்த ஞானியே சொல்றாரு, பாம்பை பார்த்தா படம் நடுங்கும், விலங்கே நடுங்கும். அந்த பாம்புக்கு கை காலு கிடையாது, அதுக்கு தலையும் உடம்பு மட்டும்தான். எதுக்காக பல்லுல விஷத்தை வச்சிருக்காரு அப்படின்னா, பாம்பு சும்மா தான் போகும். தன்னை அழிக்க விடக்கூடிய மிருகமா இருந்தாலும் சரி, இல்லை மனிதனா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து தன்னை பாதுகாக்க அது என்ன பண்ணும்? கடிக்கும். கடிக்கும் பொழுது அதோட ரெண்டு பற்களும் அந்த உடம்புக்குள்ள போகும். அப்ப அந்த பல்லு மூலியமா தன்னுடைய விஷத்தை அது கக்கும்போது அந்த விஷமானது ரத்தத்துல படும் பொழுது அந்த ரத்தமானது உறைஞ்சிரும். அப்படி உறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா மனிதனா இருந்தாலும் சரி, விலங்குகளா இருந்தாலும் சரி, அவங்களால எந்திரிச்சு நடமாட முடியாது, இறந்துருவாங்க. ஏன்னா ரத்தம் தானே இருதயத்துக்கு போயிட்டு போயிட்டு வருது. அந்த ரத்தம் உறைப்பட்டுருச்சு அப்படின்னா இருதயம் செயலிழந்துரும். அப்ப அவங்க சுயநினைவை இழந்து இறந்துருவாங்க. இதுவே இந்த பாம்பு தன்னிட்ட இருக்கக்கூடிய விஷத்தை வச்சுக்கிட்டு தன்னை தாக்க வரக்கூடிய மனிதர்கள் அல்லது விலங்குகிட்ட தன்னை அழிக்க வராங்கன்னு தெரிஞ்சிருந்தும் அந்த பாம்பு அவங்கள சீண்டாம இருந்துச்சு அப்படின்னா என்னவாகும்? அந்த பாம்பு மேல இருக்கக்கூடிய பயம் அந்த மனிதர்களுக்கு, அந்த எதிரிக்கு போயிடும். அட இதுவாடா, அடிச்சு போட்டு போயிட்டே போம்டா அப்படின்வான். என்னைக்கு இந்த பாம்பு நம்ம கடிக்கக்கூடாது, விஷத்தை கக்கக்கூடாது, மனிதர்களோ இல்லை விலங்குகளோ தன்னை காயப்படுத்தினாலும் மன்னிச்சு விட்டுறணும் அப்படின்னு நினைக்குதோ, அன்னைக்கு தான் அந்த பாம்புக்கு கெட்ட நேரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது இல்லையா? ஏன்னா பாம்பு சீண்டல் அப்படின்னா எல்லாரும் அதுக்கிட்ட போய் வம்பிழுப்பான், எல்லாரும் அந்த பாம்பை அடிப்பான், கொல்லுவான். அந்த பாம்பு தன்னோட இனத்தையே அழிச்சிரும் இல்லையா? அந்த பாம்பு மாதிரி தான் நீயும் இருக்கிற அப்படின்னு அரசனுக்கிட்ட ஞானி சொல்றாரு.
தங்கிட்ட தைரியம், தன்னம்பிக்கை, வலு எல்லாம் இருந்தும் நீ என்ன பண்ற? உன்னை தாக்க வரவங்களை மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிற. இப்படி மன்னிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உன்னோட வீக்னஸ் பாயிண்ட்டை அவங்க ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க. அட, இதுக்கு என்ன பண்ணாலும் எப்படி, இதுக்கு என்ன பண்ணாலும் மன்னிச்சுக்கிட்டே இருக்குதே அப்படின்னு உன்னை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரி இரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த அரசனும் சரின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி தன்னோட நாட்டுக்கு போயிட்டாரு. இந்த அரசன் மாதிரி தான் நீயும் இருக்கிற. நான் சொன்னது சரிதானே? உன்கிட்ட பழங்கள் இருந்தும், உன்கிட்ட திறமைகள் இருந்தும், உன்கிட்ட தன்னம்பிக்கை, நம்பிக்கை, பொறுமை இருந்தும் நீ சரி விடுங்க பார்த்துக்கலாம், சரி விடுங்க பார்த்துக்கலாம்னு விட்டுட்டு போற. உன்கிட்ட எவ்வளவு அடி கொடுத்தாலும் அம்புட்டே வாங்கிட்டு மன்னிச்சு விடுற. நான் உங்களை மாதிரி இருக்கேன் சாய், நான் மன்னிச்சு விடுறேன் சாய், நான் தான் சாயி அப்படின்னு சொல்லிட்டு நீ இருக்கிற. என்னைக்கு உன்னுடைய நெகட்டிவிட்டி, என்னைக்கு உன்கிட்ட இருக்கக்கூடிய மதிப்பு ப்ளஸ்ஸு மைனஸு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியுதோ அன்னைக்கு நீ பூஜ்ஜியமாக போயிட்டேன்னு தான் அர்த்தம். இதுக்கு பேர் முட்டாள் கிடையாது. உன்னை ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்னா நீ முட்டாள் கிடையாது. அவன் எதுக்கு ஏமாத்துறான், ஏன் ஏமாத்துறான், எதனால ஏமாத்துறான் எல்லாம் தெரிஞ்ச உனக்கு அவனை போய் கையும் காலுமா பிடிக்க நீ முடியாம விட்டுற. அப்ப நீ முட்டாள் கிடையாது, ஏமாளி. உன்னைய அவன் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். உன்கிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிட்றான் அல்லது பிடுங்கி சாப்பிட்றா. சரியா? நீ யாரு? முட்டாள் இல்லை, ஏமாளி. என்னோட குழந்தைகள் யாரும் ஏமாளியா இருக்கிறத நான் விரும்ப மாட்டேன். அதே தருணத்துல முட்டாளா இருக்கவும் நான் ஆசைப்பட மாட்டேன். தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் புத்தியுடையும் கூர்மையுடையும் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இருக்கணும். அதைத்தான் நான் எதிர்பார்ப்பேன். சரியா? <laughs> இனி எனக்கு நீ நிரூபிக்கணும். நீ முட்டாள் இல்லை, நீ ஏமாளி இல்லை, என்னோட சாயி குழந்தை. தைரியமானவனா, தைரியமானவளா, தைரியமானவளா, துணிச்சலானவனா, துணிச்சலானவளா நீ இருக்கணும், செயல்படணும். அந்த ராமர் உன்னை காக்கட்டும்.
ஓ, வறுமை வளமை வாழ்வில் இருப்பது படைத்தவனின் செயல்தான். பிறருக்காக வாழ விரும்பினால் வாழ்க்கை புனிதமாகும். விடாமுயற்சி ஒன்றே போதும், பாதி வெற்றி வந்தாகும். வலிமை மனது இருக்கும் போது வாட்டம் ஒன்று தோன்றுமோ? ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம். ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.